சொல்லக்கூடிய நிலைப்பாட்டை கூறுகின்றார்.
இப்ப பாரு.
இதை எதற்காக சொல்கின்றேன் என்று சொன்னால், இறைவனுடைய சொத்தை யார் இவர்கள் பறிப்பதற்கு உரிமை தந்தார்கள்? எவருக்கு இந்த உரிமைகள் இருக்கின்றன என்பதுதான் கேள்வி. அது மட்டுமல்ல, இங்கே இந்துக்களுடைய சொத்துக்கள் சூழ இந்து கோயிலுடைய சொத்துக்கள் எல்லாம் இன்றைய தினம் பல்வேறு பகுதியிலே இருக்கக்கூடிய புதுமையில கூட நீங்கள் பார்க்கலாம். காமாட்சி அம்மனுடைய கோயிலுடைய சொத்துக்கள், காரைக்காலில் இருக்கக்கூடிய பார்வதீஸ்வரன் கோயிலுடைய சொத்துக்கள் இன்றைய தினம் வியாபாரம் செய்யப்பட்டிருக்கின்றன, பொதுமக்களுக்கு விலைக்கு விற்கப்பட்டிருக்கின்றன.
ஆ, பரவாயில்ல. இது நெட்டு ஸ்லோவாக இருந்தால் அப்படியே உடையுது.
இவற்றையெல்லாம் பார்க்கின்ற நேரத்திலே இந்து மக்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கு இவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்?
என்ன சிம்மு? ஆ? என்ன சிம்மு? ஏர்டெல்ல. ஏர்டெல்.
எந்த வித காரியத்தையும் செய்யாமல் வேண்டுமென்றே இஸ்லாமிய சகோதரர்கள் தங்களுடைய நிர்வாகத்தை செம்மையாக செய்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு வேண்டுமென்றே தொல்லை தர வேண்டும் என்பதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். நாங்கள் அந்த சட்டத்தை அந்த நாள் முழுவதும் எதிர்த்துக் கொண்டிருந்தோம். இரவு 2:30 மணி வரை நாங்கள் எதிர்ப்பை தெரிவித்தோம். வாக்குகளை, எங்களுடைய முழுமையான வாக்குகளை நாம் எதிர்த்து வாக்களித்தோம். ஆனால் அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அவர்கள் அந்த சட்டத்தை நிறைவேற்றினார்கள். அது மட்டுமல்ல, மேலவையிலே நீங்கள் பார்த்திருக்கலாம், தொலைக்காட்சியிலே இரவு 2:30 மணி 3 மணி வரை விவாதங்கள் நடந்தன. எல்லாருடைய விவாதங்களும் தூக்கி எறிந்துவிட்டு வாக்குகளை பெற்று அந்த சட்டத்தை நிறைவேற்றினார்கள். ஆனால் இன்றைய தினம் நடப்பது என்ன? உச்ச நீதிமன்றம் அதற்கு தடை விதித்திருக்கின்றார். அந்த அரசாங்கத்தை சேர்ந்த அமைச்சர்கள்
பாகவி அவர்கள் தன்னுடைய கண்டன உரை நிகழ்த்துவார்.
எல்லாம் வல்ல இறைவனின் பெயரால் துவங்குகிறேன். இந்த கண்டன போராட்டத்திலே பங்கேற்றிருக்கிற அனைவர் மீதும் இறைவனின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக.
இப்போ கரெக்டாக இருக்கான்னு பாரு. சும்மா
அன்பானவர்களே, தொடர்ந்து ஒரு 10 வருடங்களுக்கு மேலாக வஞ்சிக்கப்படுகிற ஒரு சமூகம் வீதிக்கு வந்திருக்கிறது. ஏற்கனவே ஒரு 10 ஆண்டு காலத்தில் பல முறை நமக்கு எதிரான அடக்குமுறை சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாம் வீதிக்கு வந்திருக்கிறோம். சிஏஏவின் போது, என்ஆர்சியின் போது, என்பிஆரின் போது, முத்தலாக்கு சட்டத்தின் போது, பொது சிவில் சட்டத்தின் போது நிறைய வீதிக்கு வந்தவர்களை இப்போது வக்ஃபு சட்டம் என்கிற பெயரால், அது திருத்த சட்டம் என்கிற பெயரால் நம்ம எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். அன்பு சகோதரர் நாடாளுமன்றத்திலே வக்ஃபு சட்டம் வந்தபோது மிக நல்ல முறையிலே களமாற்றிய காங்கிரஸ் எம்பி அவர்கள் சொன்னது போல உச்சநீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது உண்மை.
உச்ச நீதிமன்றமே தடை விதித்ததற்கு பின்னால் நீங்கள் ஏன் வீதியில வந்து போராட வேண்டும் என்று ஒரு கேள்வி இங்கே நிற்கிற பலருக்கும் அல்லது பார்த்து கொண்டிருக்கிற பலருக்கும் அந்த கேள்வி வரலாம். அரசியல் சட்ட புத்தகத்தை வைத்து, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவை வைத்து தீர்ப்பு கொடுத்தால் நாங்கள் ரோட்டுக்கு வரமாட்டோம். ஆனா திடீர்னு மனசாட்சிப்படி தீர்ப்பு கொடுத்துருவான். பிரச்சனை அதுதான். காலையில நான் எந்திரிச்சேன், நான் இவங்களுக்கு முன்னாடி உட்கார்ந்தேன், இப்படி யோசிச்சு பார்த்தேன், என் மனசுல இப்படி வந்துச்சு, அதனால 10 மணிக்கு நான் மனசாட்சிப்படி தீர்ப்பு கொடுத்துட்டேன்னு சொன்னா, ஏற்கனவே இவர்கள் இப்படிப்பட்ட தீர்ப்புகளை கொடுத்து இந்தியாவை மானக்கேட்டிற்கு தள்ளியவர்கள். அதனால் தான் ஒன்றிய அரசிற்கு எதிராக வக்ஃபு சட்ட திருத்தம் தேவையில்லை என்று நாங்கள் போராடுவதற்கு வந்திருக்கிறோம். இந்த போராட்டம் கடைசியாக நீங்கள் இந்த திட்டத்தை கைவிடும் வரை தொடரும், கைவிடும் வரை தொடரும். எங்களுக்கு இந்த நாட்டுல சில முன்மாதிரிகளும் சில ரோல் மாடல்களும் இருக்கிறார்கள். ஆம், பஞ்சாபினுடைய விவசாயிகள் எத்தனை அடக்குமுறை, வழியை தடுத்து, வாகனத்தை தடுத்து, துப்பாக்கிச் சூடு நடத்தி எல்லாம் செய்த பிறகும் அவன்லாம் நம்மள மாதிரி கூட இல்லை. நம்ம இப்ப வெள்ளிக்கிழமை தொழுகை முடிச்சுட்டு வந்து நிக்கிறோம். அவன்லாம் பொண்டாட்டி, புள்ள, மாடு, கழனி, டிராக்டர் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டான். போகவே மாட்டோம்னா வழி இல்லை. தொடர்ந்து போராடினார்கள், தொடர்ந்து போராடினார்கள். தமிழ்ல சொல்லுவாங்க, அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும். விவசாயி அடிமேல் அடி வைத்த போது அம்மியும் நகர்ந்தது, அமித்ஷாவும் நகர்ந்தார். நடந்தது என்ன தெரியுமா? சட்டம் இறங்கியதே தவிர விவசாயி தான் வாபஸ் வாங்கவில்லை. அப்படி ஒரு முன்மாதிரி இந்த நாட்டிலே இருக்கிற போது வக்ஃபு சட்ட திருத்தத்திற்காக வேண்டி களமிறங்கி போராடுவதற்கு முஸ்லிம் சமுதாயம் இதோ துணிந்து வந்துவிட்டது. இங்கே மட்டுமல்ல, நாடு முழுக்க வடக்கிலேயும், ஏன் இவர்கள் ஆதரவு பகுதிகள் என்று அறிவிக்கிற பகுதிகளில் கூட அலைகடலென மக்கள் வெள்ளம் ஒன்றிய அரசிற்கு எதிராக திரும்பி இருப்பதை பார்க்கிறோம். நான் இங்கே இதை கவனித்துக் கொண்டிருக்கிற பொது சமூகத்திற்கு ஒரு செய்தி சொல்ல வேண்டும். எங்களுடைய தலைவர், எங்களுடைய வழிகாட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அறிவிப்பின்படி வக்ஃபு சட்டம் 3 நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. வக்ஃபு சட்டம் எந்த காலத்திலையும் லா யுபாஉ, விற்கப்படாது, சேல் செய்யப்படாது. வலா யுஹப், எந்த காலத்திலும் யாருக்கும் வக்ஃபுடைய பிராப்பர்ட்டி அன்பளிப்பு செய்ய முடியாது. வலா யூரத், எந்த காலத்திலேயும் வக்ஃபினுடைய பிராப்பர்ட்டி வாரிசாக்க முடியாது. எனவே விற்பனை கூடாது, அன்பளிப்பு கூடாது, வாரிசு கூடாது என்கிற சட்டம் இந்தியாவிலே இருக்கிற முஸ்லிம்களாக இருக்கிற நாங்கள் மாத்திரம் உட்கார்ந்து பேசி எழுதி தீர்மானிக்கவில்லை. இது எங்கள் தீனுல் இஸ்லாமுடைய சட்டம், இது அல்லாஹுடைய சட்டம், அருமை நபிகள் நாயகம் இந்த உலகத்திலே வகுத்து வார்த்து தந்த சட்டம். அந்த சட்டத்தை ஒன்றிய அரசல்ல எவன் கை வைத்தாலும் போராடுவோம். அந்த தொடர் போராட்டத்திற்கு முஸ்லிம் சமூகம் தயாராகவே இருக்க வேண்டும். இறுதி தீர்ப்பு வரும் வரை போராட வேண்டும். அன்பானவர்களே, வக்ஃபு சட்ட திருத்தத்தை வந்து திருத்தி கொடுங்கன்னு உங்கள்ட்ட யாரு கேட்டா? யாரு கேட்டா? எந்த முஸ்லிம் அமைப்புகள் நாங்க வந்து கேட்டோமா? நாங்க வந்து கேட்டோமா? பிரிட்டிஷார் காலத்திலே கூட இஸ்லாமிய சட்ட திருத்தம் ஏதாவது மேற்கொள்ளுவதாக இருந்தால் அந்த சமுதாயத்தினுடைய அறிஞர் பெருமக்கள் 12 பேரை பிரிட்டிஷ் கவுன்சில் கூப்பிடும். கூப்பிட்டு உங்களுடைய சட்டத்தில் இது சம்பந்தமான நிலைப்பாடு என்ன என்று கேட்டு அந்த 12 அறிஞர்கள் முஃப்திகள் என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதை ஆங்கிலேயன் என்று சொன்னோமே நாம், அவன் கூட மரியாதை செய்து கேட்டானே. நீங்க யார்கிட்ட கேட்டீங்க? ஒரு குழு போட்டீங்க, அந்த குழு நாடு பூரா வந்தான். முஸ்லிம் அறிஞர்களை மாத்திரம் அவன் சந்திக்கவே இல்லை. சந்திச்சா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியும். யார் யாரிடமோ கேட்டுவிட்டு போய் நள்ளிரவு வரை போலியாக ஒரு விவாதத்தை நடத்திவிட்டு இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிறார்கள். யாரு கேட்டா? உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரலாம், எதனால் இவ்வளவு வேகமாக வக்ஃப் சட்டத்திலே கொண்டு வருவதற்கு இவர்கள் துடிக்கிறார்கள் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். நான் ரொம்ப சிம்பிளா சொல்லட்டுமா? அவங்களுடைய பார்வையில சொல்றேன். எதுக்காக வக்ஃப் சட்டம் தெரியுமா? இந்தியாவுல நம்ம ஆளுக இல்லாத ஒரு டிபார்ட்மெண்ட் அது மட்டும்தான். இவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. எல்லா துறையிலும் நம்ம ஆளுகள் இருக்கிறார்கள். நன்றாக சொன்னால் அவாளுகள் இருக்கிறார்கள். இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்ல மட்டும் நம்மால ஒருத்தன் கூட இல்லை. அதனால வேற வழி இல்லை, உள்ளே நுழைத்தாக வேண்டும். உள்ளே நுழைக்க வேண்டும் என்றால் நுழைவிப்பதற்கு தோதுவாக சட்ட திருத்தம் செய்ய வேண்டும். எனவே கொண்டு வருகிறார்கள். சட்டத்தினுடைய ஓட்டைகளும் சட்டம் ஏற்றுக்கொள்ளவே முடியாத அசிங்கங்களை உள்வைத்திருக்கிறது. நம்பர் 1 என்ன தெரியுமா? வக்ஃபினுடைய ப்ராப்பர்ட்டி அத்தனைக்கும் பத்திரம் வேணுமா? 300 வருஷத்துக்கு முன்னாடி இங்க இருக்கிற பள்ளிவாசலுக்கு ஏதுடா பத்திரம்? முட்டா பயலுகளுக்கு பத்திரம் எப்போது வந்ததுன்னே தெரியல. 47க்கு பின்னாடி உள்ள இந்தியாவினுடைய நிலைப்பாடு இருக்கட்டும், 300 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரு மசூதி அல்லது ஒரு தர்கா அல்லது ஒரு அரபிக் கல்லூரி மதரசா, நாங்க எங்க 300 வருஷத்துக்கு முன்னாடி பத்திரம் இருந்தது?
கேவலத்திலும் கேவலமான நிபந்தனைகள். இரண்டாவது என்ன தெரியுமா? நான் ஒரு இடத்தை அல்லாஹுவின் பெயரால் எனது இடத்தை இறைவனுக்காக நான் வக்ஃப் செய்கிறேன் அப்படின்னு நான் வக்ஃப் செஞ்சா கவர்மெண்ட், அது இப்ப இருக்கிற புதிய சட்ட திருத்தப்படி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட போய் நான் 5 வருஷம் முஸ்லீமா இருந்தேன்னு நான் ப்ரூவ் பண்ணணுமா? பண்ணனா தான் நான் என் இறைவனுக்கு நானே எழுதி வைக்க முடியுமா? நான் என்ன தேவைக்காக? இது பொது மேடை, அசிங்கமான வார்த்தைகள் பேசக்கூடாது. என்னத்துக்காக நான் கொடுக்கணும்னு, எந்த ஆணியை புடுங்கறதுக்காக உன்கிட்ட வந்து நான் 5 வருஷம் நான் முஸ்லீமா இருந்தேன்னு நீ நேற்றைக்கு ஒருவன் முஸ்லீமாக இஸ்லாத்திலே சேர்ந்தால் இன்னைக்கு அவன் எங்க பள்ளிவாசல்ல ஃபர்ஸ்ட் வரிசையில நிக்கலாம். அது எங்களுடைய மார்க்கத்தின் சட்டம். நான் இறைவனுக்காக நான் வக்ஃப் செய்கிற போது 5 வருஷம் நான் முஸ்லீம் ஒண்ணு கலெக்டர்கிட்ட போய் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அது மட்டுமல்ல, இந்த மோசமான சட்டத்தினுடைய அசிங்கமான விதிகள்ல ஒண்ணு என்ன தெரியுமா? எங்காவது ஒரு பிரச்சனை வருகிறது, இது மசூதியா அல்லது கோவிலா அல்லது ஆலயமா வேறு ஏதாவது தெய்வாதீனம் தெய்வ ஆலயங்களா அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்தா கலெக்டர் தீர்ப்பே இறுதியானது, அவர் சொல்லுவது இறுதி. இங்கே இருப்பவன் பல்லாண்டு காலம் இல்லை பல நூறு ஆண்டு காலம் வசித்தாலும் அனுபவித்தாலும் வணங்கி வந்திருந்தாலும் கலெக்டர் எடுக்கிற முடிவுதான் என்பது எவ்வளவு கேவலமான ஒரு செய்தி. ஒரு மதத்தினுடைய உள் விவகாரத்தில் தலையிடுவதற்கு இவர்களுக்கு எப்போது அனுமதி வந்தது? நம்ம யாருக்கும் சப்போர்ட் பண்ணல, ஆனாலும் சொல்றோம், பங்களாதேஷிலே இந்துக்களுக்கு வாரியம் இருக்கிறது, இங்க வக்குஃப் வாரியம் மாதிரி அங்க. ஆனா ஒரு முஸ்லிம் கூட உள்ள இல்லை, ஒரு முஸ்லிம் கூட உள்ள இல்லை. முழுக்க முழுக்க அது இந்துக்கள் மாத்திரமே அமைத்திருக்கிற அந்த வாரியம். அதுதான் ஒரு நாட்டினுடைய மரியாதை, அதுதான் ஒரு நாட்டில் இருக்கிற ஜனநாயகம். ஏன் பாகிஸ்தானை கூட சொல்லலாம், அங்கே இந்துக்களுக்கு வாரியம் இருக்கிறது, ஒரு பாகிஸ்தான் முஸ்லிம் கூட அந்த வாரியத்தில் மெம்பராக முடியாது. ஆனால் இந்தியாவில மட்டும்தான் முஸ்லிம்களுக்கான வக்ஃப் ப்ராப்பர்ட்டியில் மற்றவர்கள் வருவார்கள். மற்றவர்கள் என்றால் நமது ஆட்களை நியமிக்க அவர்களால் கொண்டு வரப்படுகிற சட்டம் எந்த அடிப்படையில் தகும்? பாகிஸ்தான் பேசணும்னு பாய் பாகிஸ்தான் போல தெரியுது, அவர் ஆதரவு போல தெரியுது. நான் இந்த தெளிவான மேடையில் இந்தியாவை தாய்நாடாக, இஸ்லாமை வழிபாடாக, தமிழை எங்கள் பிறப்பு தாய்மொழியாக கொண்டிருக்கிற ஒரு சூழலில் நான் இந்த இடத்திலே உரத்து சொல்லுகிறேன், எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் சம்பந்தம் இல்லை. பாகிஸ்தான்ல எங்க மாமியா வீடு மாமனா வீடெல்லாம் இல்லை, அங்க யாரும் எங்களுக்கு தேவையும் இல்லை. முதல்ல அவங்க ஒரு முஸ்லிம் நாடே அல்ல. அதையெல்லாம் பரிவு காட்டி அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேச வேண்டும் என்கிற அவசியம் இந்தியாவிலே வாழுகிற முஸ்லிம்களுக்கு இல்லை. ஒண்ணு தெரியுமா?
47 நாட்டு பிரிவினையுடைய நேரத்தில் நிறைய பேர் நிறைய பிரச்சாரம் மேற்கொண்ட போது எங்களை போன்ற மசூதிகளில் தலைமை பொறுப்பிலே இருக்கிற ஆலிம் பெருமக்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? வெள்ளிக்கிழமை தோறும் சிறப்பு தொழுகையினுடைய நேரத்தில் இந்திய முஸ்லிம்களே, இது நமது நாடு, நமது மண், நமது மரபு, நமது பாரம்பரியம், ஒருபோதும் பாகிஸ்தானுக்கு போகக்கூடாது என்று பேசியது இந்தியாவினுடைய உலமாக்கள்.
நாரே தக்பீர்.
இது எங்க பூமி? வேணும்னா இன்றைக்கு அதிகாரம் செலுத்திக் கொண்டிருக்கிற நீங்கள் வந்தேரிகளாக இருக்கலாம். இந்தியா எங்களுடைய தாய் பூமி, தந்தை பூமி, பாட்டன் பூமி, இந்தியா எங்களுடைய தாய் நாடு. இதே முஸ்லிம்களாக இந்தியாவில் தான் இருப்போம். நான் வேறு வார்த்தைகளில் உரத்து சொல்லுகிறேன், நாளை பாகிஸ்தானோடு நீ போர் தொடுத்தால் முதல் வரிசையிலே பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு இந்திய முஸ்லிம் என்கிற அடையாளத்தோடு, ஒரு இந்திய முஸ்லிம் என்கிற அடையாளத்தோடு நான் நிற்பேன். 60களில் 70களில் பாகிஸ்தானுக்கு எதிராக நடைபெற்ற போரில் நீங்களாம் எந்த மூலையில இருந்தீங்கன்னு தெரியாது. பாகிஸ்தானுடைய பீரங்கி டாங்கிக்கு முதலில் பலியானவர் அப்துல் ஹமீத் என்பவர். நீ வேண்டுமானால் வரலாறு எடுத்து படித்துப்பார். எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன சம்பந்தம்? திட்டமிட்டு சில பிரச்சனைகளை காஷ்மீரில உருவாக்கிவிட்டு அதை பாகிஸ்தான் பிரச்சனையாக திருப்பிவிட்டு அதை முஸ்லிம் சமுதாயத்தின் பக்கம் நாங்கள் இந்தியாவினுடைய முஸ்லிம்கள் எந்த மேடையிலும் உரத்து சொல்லுகிறோம், இந்த நாட்டிலே வாழுகிற இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், சீக்கியர்கள், ஜைனர்கள், சமணர்கள், வைணவர், யாராக இருந்தாலும் அத்தனை பேரும் எங்களுடைய அண்ணன் தம்பிகள். நாங்கள் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறோம். துரோகிகள் யார் என்று எங்களுக்கு தெரியும், விரோதிகள் யார் என்று எங்களுக்கு தெரியும், வெகுஜன இந்துக்கள் எவ்வளவு சகோதரத்துவத்தோடு இருக்கிறார்கள் என்பதும் எங்களுக்கு தெரியும். நான் நல்லா வேற வார்த்தையில சொல்லட்டுமா? சபரிமலை பக்தர்கள் ஒரு 100 பேர்த்த கொண்டு வந்து இந்த கூட்டத்துக்குள்ள விடு. வேறு ஏதாவது கோவிலுக்கு செல்லுகிற பக்தர்கள் ஒரு 100-200 பேர்த்த கொண்டு வந்து விடு. பத்திரமா சேஃப்டியா நாங்க பாதுகாத்து தருவோம்.
அல்லாஹு அக்பர்.
காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் இந்துக்கள். இந்துக்கள் என்பது வேறு, இந்துத்துவா என்பது வேறு. இந்துத்துவாவுக்கு நாங்கள் எதிரிகள், இப்போதும் சொல்லுகிறோம். இந்துத்துவாவுக்கு தான் இந்தியாவில் இருக்கிற எல்லா முஸ்லிம்களும் எதிரிகள், இந்துக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. அவர்கள் எங்களோடு அண்ணன் தம்பிகளாய் மாமன் மச்சான்களாய் பழகி கொண்டிருக்கிற ஒரு சூழலில் வக்ஃப் திருத்த சட்டம் என்கிற பெயரால் வேறு விதமான அரசியல் ஆதாயத்தை இன்னைக்கு எங்க ரோட்ல வந்து எல்லா பக்கம் போராட்டம் மூர்க்கத்தனமாகி விடுமோ என்கிற நினைத்துத்தான் அங்கங்க பஹல்காம் பிரச்சனை வருகிறது, காஷ்மீர் பிரச்சனை வருகிறது. உயிரை கொடுத்து அங்கே காப்பாற்றியது முஸ்லிம் சகோதரர்கள் என்று ஊடகத்திலே பொதுமக்களை பேட்டி கொடுக்க அனுமதி மறுக்கிறார், அனுமதி மறுக்கிறார். நான் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை இந்தியா கூட்டணியினுடைய கட்சிகளுக்கு, குறிப்பாக பாராளுமன்றத்திலே காங்கிரஸ் பேரியக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட, நான் அரசியல் பேசுவதாக நினைக்க வேண்டாம், சபையிலே நன்றி தெரிவிக்க வேண்டிய கடமை என்கிற அடிப்படையில் சொல்லுகிறேன். முதன் முதலாக வழக்கு தொடுத்ததும் எதிர்ப்பு தெரிவித்ததும் இதற்காக குரல் கொடுத்ததுமான அத்தனை நெஞ்சங்களுக்கும் எங்களுடைய முஸ்லிம் சமுதாயத்தினுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். மட்டுமல்ல அன்பானவர்களே, ஏறத்தாழ 40 தொகுதிகள்னா தமிழ்நாட்டுல அங்க ஒரு 39, புதுச்சேரி எல்லாம் சேர்ந்து 40, 40 ஏறத்தாழ இந்த வக்ஃப் சட்ட திருத்தத்தில் முஸ்லிம்களுக்கு எதிராக கிட்டத்தட்ட களமாடினார்கள் என்று சொல்ல வேண்டும். 234 தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றால் அத்தனையும் இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு ஆதரவு தான். காரணம், ஒரு எதிர்ப்பு தீர்மானத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றிவிட்ட போது அதை அத்தனை பேரும் சேர்ந்து கையெழுத்திட்டு தீர்மானத்தை கொடுத்தார்கள். அந்த அடிப்படையில் மதச்சார்பற்ற ஜனநாயக சக்திகள் அத்தனையும் எங்கள் பக்கம் இருக்கிறது. இந்த நாட்டில் கடந்த 15 வருஷமா ஏறத்தாழ சிதைத்திருக்கிறார்கள். கவுன்சிலர்ல இருந்து ஜனாதிபதி வரைக்கும் பதவி ஏற்பு பிரமாணம் செய்கிற போது, பதவி ஏற்கிறப்ப தெரியும் உங்களுக்கு, அவங்க சொல்லுவாங்க, பதவி ஏற்கிறவர் இந்த பெயர் உள்ள நான் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவின் இறையாண்மைக்கும் இந்தியாவின் மதச்சார்பின்மைக்கும் இந்தியாவினுடைய ஜனநாயகத்திற்கும், அதாவது செக்யூலரிசத்திற்கு, டெமோக்ரஸிக்கு, இது எல்லாத்துக்கும் நான் ஊறு விளைவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பதவிக்கு வந்தது. இந்த ஒன்றிய அரசில் இந்த மூணுமே காலி, மூணும் காலி. இந்தியாவினுடைய இறையாண்மை தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. மதச்சார்பற்ற என்ற தன்மை இன்றைக்கு கேலி கூத்தாக்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயகம் இதோ வீதிக்கு வந்து சிறுபான்மை சமூகத்தை வீதியில நிறுத்திருக்கிறது. என்னது செக்யூலரிசம் என்றால் என்ன? உண்மையில் சொல்லுகிறோம், சட்டத்தை முன்வடிவமாக்கி இந்த நாட்டிற்கு தந்த அம்பேத்கர் உயிரோடு இருந்தால் முஸ்லிம் சமுதாயம் மட்டுமல்ல, சிறுபான்மை சமூகம் அத்தனை பேரும் அந்த கைகளை பிடித்து கோடி முத்தமிடுவோம் நாங்கள். காரணம், அம்பேத்கர் எழுதி தந்த சட்டத்தில் இந்த நாடு செக்யூலர் நாடு. செக்யூலருக்கு என்ன அர்த்தம்? கவர்மெண்ட்டுக்கு மதம் கிடையாது. யாரா இருந்தாலும் சரி, ஒரு முஸ்லிம் பிரதமரா இருக்கட்டும், ஜனாதிபதியா இருக்கட்டும், ஒரு கிறிஸ்தவர் ஜனாதிபதியா இருக்கட்டும், பிரதமரா இருக்கட்டும், இந்து சகோதரர் யாரு வேணாலும் இருக்கலாம், கவர்மெண்ட்டுக்கு மதம் கிடையாது என்பதுதான் செக்யூலரிசம். ஆனால் இன்றைக்கு அரசு என்றாலே அது மதம் என்கிற அடிப்படையில் கொண்டு வந்து நிறுத்திவிட்ட இந்த கேலி கூத்தை கண்டிப்பதற்குத்தான் நாடு முழுக்க போராடுகிறார்கள். தொடர்ந்து போராடுவோம் அன்பானவர்களே, தொடர் போராட்டத்தில் வெற்றி கிடைக்கும். இன்றைக்கு ஒன்றிய அரசு நம் மீது திணித்திருப்பது கிட்டத்தட்ட இன்னொரு சுதந்திர போராட்டம்.
நாங்க 200 வருஷம் இல்லை அதற்கு மேல் இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக களமாடியவர்கள். எல்லாரும் சுதந்திரம்னா என்னன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி எங்களுடைய மசூதிகளும் ஆலயங்களும் எங்களுடைய குருமார்களும் சேர்ந்து இந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். 200 250 வருஷமாக சுதந்திரத்திற்கு போராடிய எங்களை இரண்டாந்தர குடிமக்களாக ஆக்குவதற்கு நினைக்கிற ஒன்றிய அரசை, அதற்கு உள்ளே இருப்பவர்களை மட்டுமல்ல உள்துறையில இருப்பவர்களை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம், வழிக்கு கொண்டு வர வைப்போம். நம்முடைய போராட்டத்தை இன்னமும் வீரியப்படுத்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் இதே நாட்டில் இந்தியர்கள் என்கிற அடையாளத்தோடு இஸ்லாமியன் என்கிற வழிபாட்டு உரிமையோடு நான் வாழுவேன். அப்படி வாழுவதற்கு இறைவன் நல்லருள் புரிவானாக. அனைத்து நிர்வாக கூட்டமைப்புகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
அடுத்தபடியாக நம்முடைய இங்கே நம் அழைப்பை ஏற்று வருகை தந்திருந்த அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் சமூக இயக்க தோழர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சில அரசியல் கட்சி தலைவர்கள் இங்கே இருக்கிறார்கள். இங்கே பெரும்பான்மையாக உலமாக்கள் தொழுகை போபவர், அனைத்து பள்ளிகளிலும் தொழுகை நடத்தி வைக்கக்கூடியவர்கள் இங்கே இருக்கிறார்கள். எங்களுக்கு தொழுகை ஆகிவிட்டதால் நன்றி உரையை கூட்டமைப்பின் துணை செயலாளர் அமீன் அவர்கள் ஆற்றுவார். மற்ற தலைவர்களுக்கு பேச வாய்ப்பு அளிக்கவில்லை என்று தயவு செய்து வருத்தம் கொள்ள வேண்டாம். நாங்கள் தாழ்மையோடு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். இறுதியாக ஒரே ஒரு செய்தி உங்களிடத்திலே நான் சொல்ல